ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ 2025 வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ரிஷபராசி என்பவர்களுக்கு ரிஷபத்தில் பிறந்தவங்க பெரும்பாலுமே கருணை உள்ளம் படைத்தவர்கள். என்கிட்ட 10 காசு கூட இல்லை அப்படின்னு போய் யாராவது நின்று அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் படைத்தவர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே உதவி செஞ்சு கெட்டு போன லிஸ்ட்ல முதல்ல வர்றது ரிஷபராசி தான். வாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி, சார் ஜாமீன் கையெழுத்து போட்டெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப காப்பாற்றி அவங்க வீணாக போயிட்டாங்க சார், எங்களால் காப்பாற்றவே முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் முதன்மை வாய்ந்த ராசி ரிஷபராசி. யாரையும் எளிமையாக நம்பக்கூட ராசி தாங்க இந்த ரிஷபராசி. பாருங்க, திருமண விஷயத்தில் 7ஆம் அதிபதி தான் செவ்வாயா வர்றாரு. அந்த செவ்வாய் இவர்களுக்கு 3ஆம் இடத்தில் நீச்சமாகும் ஒரு கிரகம். தங்கள் முயற்சிகளை திருமண விஷயத்துல ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து தானா நானாக தான் சார் கல்யாணம் பண்ணிட்டேன், வேற வழி இல்லை சார், அம்மா அப்பா சப்போர்ட் இல்லை சார், அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்க சார், ஆனால் எவன் சார் என் கல்யாணத்துக்கு உதவுனா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் உறவு முறைகள் இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் தங்களுடைய உழைப்பை நம்பியே வாழக்கூடியவர்கள். இந்த நவம்பர் மாசத்தில் இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். இந்த ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த அதிசார குரு இருக்கு இல்லையா, 2ஆம் இடத்துல இருந்த குரு இவர்கள் செவ்வாய் நீச்சமாகும் வீட்டில் போய் நின்று எங்க பார்வை செய்வார் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இந்த 3 மாசத்துல ஸ்மால் போனஸ்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சார் ரொம்பலாம் இல்லை சார், ஏதோ நம்மளுக்கு கடவுள் வழி விட்டார் சார், இந்த மழை துளியில ஒரு துளி கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவோனோ அது மாதிரி சார். அந்த அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 3 மாதம், நவம்பர், டிசம்பர், ஜனவரி. அது அக்டோபர் மாதம் லாஸ்ட்லேயே வந்துருச்சு. பட் நவம்பர்லேயும் உங்களுக்கு அது சப்போர்ட் ஆகும். சரி சார், குரு ஏழாம் இடத்தை பார்த்தா எனக்கு என்ன சார் நல்லது நடக்கும்? திருமண சம்பந்தமான விஷயங்கள் இனிமையாக நடக்கும். ஆமாம் சார், ஒரு பிள்ளை இல்லைன்ட்டே இருக்காங்க, நாங்களும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு இருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் நல்ல முயற்சிகள் கிடைக்கும். அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். 9 தான் பாக்கியம். அந்த பாக்கியங்கள் கிடைப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நவம்பர் மாதம் முழுவதும் அருள்மிகு ஆஞ்சநேய பிரபுவை வணங்கிக் கொள்வது சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஹனுமன் சாலிசா அப்படின்னு சொல்லக்கூடியதை சொன்னால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார், என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் 2-3 நாளாவது வரும். நாங்கள் 5 நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. 3 நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார், நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.